ஒரு சிறுவன் தினமும் வந்து அந்த மரத்தில் ஏறி உட்கார்ந்து கொண்டு ஆடி பாடி விளையாடி விட்டு போவான் அவனை பார்த்தாலே அந்த மரத்திற்கு ஆனந்தம் பொங்கும் திடீரென்று ஒரு நாள் அந்த சிறுவன் வரவில்லை மரமும் அவனை எதிர்பார்த்து காத்திருந்தது சில நாள் கழித்து அந்த சிறுவன் வந்தான் அந்த மரம் சந்தோஷத்துடன் அவனை பார்த்து ஏன் இவ்வளவு நாள் வரவில்லை ஒரு சின்ன பிரச்சனை என்று கேட்டது நண்பர்கள் எல்லோரும் அழகழகாய் பொம்மைகள் வைத்திருக்கிறார்கள் ஆனால் என்னிடம் மட்டும் ஒன்றுமில்லை என்றார் கவலைப்படாதே இந்த மரத்தில் உள்ள பழங்களை எடுத்து சென்று விற்று பொம்மை வாங்கிக் கொள் என்னை பார்க்க அடிக்கடி வந்து கொண்டிருந்தது அவனும் மகிழ்ச்சியுடன் பழங்களை பறித்துச் சென்றான் மறுபடியும் அவன் வரவே இல்லை மரம் அவனுக்காய் ஏங்கியது பல வருடம் கழித்து ஒரு நாள் வந்தான் அவன் முகத்தில் கவலை தெரிந்தது இப்போது அவன் வளர்ந்திருந்தான் அவனை பார்த்தது மரத்தில் சந்தோஷம் வா என்னிடம் வந்து விளையாடு இந்த கிளையில் ஏறி அமர்ந்து பாட்டு பாடு இப்போது எனக்கு எனக்கு குழந்தைகள் உள்ளனர் ஆனால் நாங்கள் வசிக்க சொந்தமாக நல்ல வீடு இல்லை வீடு வாங்கி என்னிடம் பணமும் இல்லை என்றது மரம் உடனே சொன்னது பரவாயில்லை உனக்கு கொடுக்க என்னிடம் பணம் காசில்லை அதற்கு பதில் என்னுடைய கிளைகளை வெட்டி எடுத்துச் செல் அதில் ஒரு வீடு கட்டிக்கொள் கொள் சென்றது அவனும் கூடாரியால் கிளைகளை வெட்டத் தொடங்கினான் இப்படி ஒரே பார்க்காமல் இருக்காதே முடிந்தவரை வருடம் ஒரு முறையாவது வந்து பார்த்து செல்லதல் வேண்டிய கிளைகளை வெட்டி எடுத்துச் சென்றான் அதற்கு பின் பல வருடங்கள் வரவில்லை அவன் வருவான் வருவான் என்று மரமும் நீத்தமும் காத்திருந்தது பல வருடங்கள் கழித்து பார்க்க வந்தான் மரம் அவனை பார்த்து ஆனந்த கூட்ட கூட்டாடியது அவன் எப்போதும் போல் சோகமாயிருந்தான் ஏன் இப்படி இருக்கிறாய் என்று மரம் கேட்டது என் மீன் பிடி படகு உளுத்துவிட்டது படகு இல்லாததால் மீன் பிடிக்க முடியவில்லை அதனால் வருமானம் இல்லை நாங்கள் மிகவும் கஷ்டப்படுகிறோம் என்றான் மரம் துடித்து போனது நான் இருக்கிறேன் என்னுடைய அடிமரத்தை வெட்டி எடுத்துக்கொள் இதை வைத்து நீ பெரிய படகு கட்டிக்கொள் என்றது அவன் அடிமரத்தை வெட்டும் மறக்காதே வருடத்துக்கு ஒரு முறை என்று இப்போதாக என்னை பார்க்க வாய்ந்தது ஆனால் அவன் வரவே இல்லை மரத்துக்கு நம்பிக்கை மெல்ல மெல்ல மறைய ஆரம்பித்தது அப்போது அவன் வந்தான் தலையெல்லாம் நரைத்து கூழ் விழுந்து மிகவும் வயதான தோற்றத்துடன் அவன் இருந்தான் அவனை பார்த்து மரத்துக்கு அழுகே வந்துவிட்டது இப்போது உனக்கு கொடுக்க என்னிடம் பழங்களும் இல்லை கிளைகளும் இல்லை அடிமரமும் இல்லை உனக்கு கொடுக்க கொடுக்கம் ஒன்றுமே இல்லையே என வருந்தியது அவன் சொன்னான் நீ பழங்கள் கொடுத்தாலும் அதை கடிக்க எனக்கு நீ வீடு கட்டவும் படகு செய்யவும் எனக்கு சக்தியும் இல்லை எனக்கு எப்போதும் ஓய்வு மட்டுமே தேவைப்படுகிறது என்றான் அப்படியா இதோ தரையில் கிடக்கும் என் வேர்களில் படுத்துக் கொள்ளது அவனும் அந்த வேர்களின் தரை வைத்து படுத்துக் கொண்டான் இந்த சுகத்துக்குத்தான் அந்த மரம் பல வருடங்கள் எங்கி தவித்தது இப்போது அந்த இயக்கம் நிறைவேறியது அந்த மரம் இது மரத்தின் கதையல்ல நிஜமான நம் பெற்றோர்களின் விளையாடுகிறோம் வளர்ந்து பெரியவனானதும் தமக்கு என்ற குடும்பம் குழந்தை என்று விடுகிறோம் அதன் பின்பு ஏதாவது தேவை அல்லது பிரச்சனை என்றால் தான் அவர்களை தேடி போகிறோம் நம்மிடம் இருப்பதையெல்லாம் அவர்கள் கொடுத்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் நம்மானவர்களுக்கு எதுவும் கொடுக்க முடியாது நம்முடைய பாசம் அன்பு நேரம் தவிர அவர்கள் விரும்புவதும் அதுதான் இது சமூக வலைதளம் ஒன்றிலிருந்து பெறப்பட்ட பதிவு உங்களினுள் பொதிந்து மறைந்திருக்கும் அபார திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான ஒரு அற்புத களம் தஸ்மிக் மீடியாவுடன் இணைந்து கொள்ளுங்கள் நீங்கள் செய்ய வேண்டியதா சக தொண்ணூத்தி ஏழு ஆறு ஆறு பூச்சியம் நான்கு பூச்சியம் ஆறு ஆறு பூச்சியம் எனும் வாட்ஸ்அப் இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள் மற்றும் ஏனைய சமூக வலைத்தளங்களான ஃபேஸ்புக் ட்விட்டர் மற்றும் யூடியூப் வாட்ஸ்அப் போன்ற சமூக வலைத்தளங்களின் ஊடாகவும் நீங்கள் எம்மை பின்தொடர முடியும் வறுமனே தஸ்பீக் மீடியா என தேடுவதன் மூலம் எங்களை நீங்கள் பின்தொடர முடியும் அவ்வாறே வாட்ஸ்அப் செய்தி சேவையுடனும் நீங்கள் இணைந்து கொள்ளலாம் சக தொண்ணூத்தி நான்கு ஏழு ஆறு ஆறு பூச்சியம் நான்கு பூச்சியம் ஆறு ஆறு பூச்சியம் எனும் வட்ஸ்அப் இலக்கத்திற்கு உங்கள் பெயரை அனுப்ப வையுங்கள் தொடர்ந்தியும் சேவையுடன் நீங்கள் பயணிக்க முடியும்